இப்படி அக்கா குரலை கண்டு மயங்கி தான் அவர் லவ் பண்ணியிருக்கார் போல இருக்கு.
யாரு யாரு என்ன பேசுகிறாங்க?
இப்போ இதை வந்து உங்களோட செந்தில் கணேஷ் பார்த்துட்டு இருப்பாரு போல இருக்கு. நம்ம அதுக்கு விட்டு வாசிக்கலாம்.
காப்பகலா கண்விழிச்சேன் காணியுன்ன கைப்பிடிச்சேன், காப்பகலா கண்விழிச்சேன்.
சிலோன் சிங்கார குயில், அது மட்டும் இல்லாமல் சிலோன் ராஜலட்சுமி அப்படின்னு சொல்லி. வணக்கம், இது தமிழோடு தரணியில் rj tamizha. நான் உங்கள் rjpirakalathan and நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மட்டக்களப்பில் படுவான்கரை பகுதியில் 40ஆம் கிராமம் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு தான் வந்திருக்கோம்.
Kavidas.
எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பல வருஷமாக தனக்குள்ள ஏராளமான எக்கச்சக்கமான திறமைகளை வந்து மறைச்சி வச்சிருக்கிற ஒரு அக்கா. அதாவது அவங்கள வந்து எப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சிலோன் சிங்கார குயில் அப்படின்னு சொல்லலாம். அந்த பேரை நாங்களே அவங்களுக்கு வச்சிருக்கோம். ஏன் அப்படி சொல்லி பார்த்தோம்னா, அவ்வளோ அழகாக இருக்குது அவங்களோட குரல். ஸோ அதுக்காகத்தான் அவங்களோட திறமையை வந்து சமூக வலைத்தளங்களில் வெளிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாள் அவங்க அவளோடு இருந்திருக்காங்க. ஸோ அவங்களோட அந்த ஒரு ஆசையை நிறைவேற்றலாம் அப்படின்ட்டு நாங்கள் அவங்களோட வீடு தேடி வந்திருக்கோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இதுதான் சிலோன் சிங்கார குயில் அக்காவோட வீடு இதுதான். ஸோ வந்து நானும் கவிதாசும் தான் பைக்கில் தான் ட்ராவல் பண்ணி இங்கே வந்தோம். எங்களுக்கு கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது. எத்தனை கிலோமீட்டர் இருக்கும் கவிதாஸ்?
மேபி 10.
10 கிலோமீட்டர் அப்படி இருக்கும். இதுதான் அவங்களோட வீடு. அக்காவோட வீடு நேச்சுரலாக ரொம்ப அழகாக இருக்குது. இப்படி வச்சுருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து அக்கா கிட்டே போகலாம். சிங்கார குயில் அக்காவோட வீட்டுக்குள்ளே தான் நிற்கிறோம். அவங்க வந்து அதாவது வீட்டுக்கு வெளியில் நிற்கிறோம் நம்ம. அவங்க வீட்டுக்குள்ளே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களோட வீடு இதுதான். சரி வாங்க நம்ம பார்க்கலாம். அப்படியே கவிதாஸ்.
வாங்க பார்க்கலாம். அக்கா ரொம்ப பிஸியா இருக்கா.
ஆமாம், அக்கா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுதான் அக்காவோட கிச்சன். Okay right. அக்கா எப்படி சுகம்?
நல்ல சுகம் தம்பி.
நல்ல சுகம். எப்படி இருக்காங்க பார்த்தீங்களா? பேசும்போது அக்காவோட குரல் எப்படி இருக்கு? குயில் மாதிரி இருக்குல்ல. சரி, அக்காவோட வந்து நம்ம இப்போ ஃபுல்லாக பேசலாம். சரி, இப்போ அக்கா வேலையை முடிச்சிட்டு வரட்டும். எதுக்கும் எனக்கா? சரி, வேலையை முடிச்சிட்டு வாங்க.
சரியா.
சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம சிலோன் சிங்கார குயில் அக்கா வந்து வேலையை முடிச்சிட்டாங்க. இதுதான் அங்கே அவங்களுக்கு வச்சிருக்க பேர், அவங்களுக்கே தெரியாதானா. வணக்கம் அக்கா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம் தம்பி. எங்களோட பேர் திருநாவுக்கரசி யாழினி.
திருநாவுக்கரசு யாழினி.
ஓ,
யாழினி, யாழ் எவ்வளவு இனிதான ஒரு தமிழ் அடங்கிய ஒரு பேர் அப்படின்னு சொல்லி பாருங்க. உங்களோட சொந்த ஊர் இதுதானா?
சொந்த ஊர் 40ஆம் கிராமம் தான்.
40ஆம் கிராமம் தான்.
ஓ,
வந்து அவங்க எழுதி கொடுத்தா வந்து மெட்டெல்லாம் நீங்கள் போட்டுக்கிறதா இல்லை அவங்க இந்த மெட்டல் சொல்லுவாங்களா?
அவர் எந்த மட்டும் சொல்வார், இல்லை எனக்கு அது பொருத்தமாக எது வருதோ அதை வச்சு நான் படிச்சிடுவேன், நானும் போடுவேன்.
நீங்கள் போட்டுக்குவீங்க. ஓகே.
அப்போ ஒரு வருஷம் தனியாக ஒரு இரவு நிகழ்ச்சியை நான் தனியாக நின்று பழக்கி தனியாக மேடை ஏற்றினேன் தம்பி.
ம். ஆஹா.
இப்போ அதுக்கெல்லாம் நம்மளுக்கு துணையாக இருந்தண்டா எங்களோட அண்ணா அண்ணா தான் இப்போ அப்பா இல்லை, அப்பா செத்துட்டார். அண்ணா தான் அந்த சின்னல்ல இருந்தே நீ பிரச்சனை இல்லை போ அதுக்கு என்று சொல்லி இப்போ அந்நேரமே தட்டிட்டு இருந்தா அப்படியே அதோட போய் முடிஞ்சிருக்கும்.
போயிருப்பீங்க. ஓகே. அப்போ உங்க வீட்டில் வந்து உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
எல்லாரும் நல்ல சப்போர்ட், எல்லாரும் ஒட்டு மொத்தமாக அத்தான் அக்கா அண்ணா தம்பி எல்லாரும் நல்ல சப்போர்ட்.
ஓகே. ஆஹா. ஓகே.
கடைசிக்கு கணவனார் பிடிச்சி என்ற கணவனும் இப்போ இந்த இதுக்கு கூட கேட்டேன் நான், பிரச்சனை இல்லை நல்ல விஷயம் போங்கன்னு சொன்னார்.
<laughs> அதைத்தான். ம்.
அப்போ அவரும் சப்போர்ட் தான் எனக்கு ஆக முக்கியம்.
ஆஹா.
அதுவும் கிடச்சிட்டு சந்தோஷம்.
ஓகே. அதை தான் கேட்கணுன்றது. இப்போ உங்களுக்கு திருமணமாகி எத்தனை வருஷம்?
திருமணமாகி 16 வருஷம்.
16 வருஷம்.
ஓ,
இப்போ திருமணம் உங்களுக்கு லவ் மேரேஜா இல்லை அரேஞ்ச் மேரேஜா?
Love marriage.
விளங்கிச்சு. அப்போ அக்காவோட அந்த குரலுக்கு வந்து அடிக்ட் ஆகி இப்போ அண்ணா வந்து பின்னாலே இப்போ போயிருப்பார். இப்போ அந்த காலத்து வந்து காதல் கதையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அந்த 90களில் 80களில் 75களில் வந்து காதலெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் அப்படிதான் ஒரு டேலண்ட்டை கண்டோ இல்லைன்னு சொன்னா ஒன்று வந்து முகத்தில் மயங்குவாங்க, இல்லைன்னு சொன்னால் அவங்களுக்கு திறமையில மயங்குவாங்க. இப்படி அக்காவில் குரலை கண்டு மயங்கி தான் அவர் லவ் பண்ணியிருக்கார் போல இருக்கு. யார் பெஸ்ட்டாக லவ் பண்ணாங்க?
அவர் தான்.
அவர் தான்.
ஓ,
அப்போ வந்து நீங்கள் என்னென்ன பாடெல்லாம் பாடுவீங்க? அதாவது நாட்டுற பாடல்கள் அப்படி?
நாட்டா பாடல், கிராமிய பாடல்கள் நல்ல விருப்பம்.
ம். ம்.
ராஜலட்சுமியோட பாடலெல்லாம் பாடுவேன், அது விருப்பம், சரியான விருப்பம்.
ராஜலட்சுமியோட பாடல். ஓகே. ம்.
ஓ, அப்புறம் இப்போ நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இந்த கிராமத்து இதுகள் தான் கூடுதலான வீதம்.
கூடுதல். ஓகே.
ஓ,
ம். என்னென்னு சொன்னால் இப்போ வந்து நம்மளுடைய தமிழர்களுடைய கலை கலாச்சாரங்கள் பாரம்பரியங்கள் பேர்பட்ட விழுமியங்கள் வந்து நகர்ப்புறங்களில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிதைவடைஞ்சு வருது. ஆனால் கிராமியப்புறங்களில் இப்போ வரைக்கும் இவங்களை போல பல பேருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா கிராமியப்புறங்களையும் கொஞ்சம் அழிவடைஞ்சு வருது. இவங்களை போல சில பேர் தான் அதை கட்டி காப்பாற்றி வராங்க. அப்போது அக்கா வந்து அதுக்கு ஒரு முன்னுதாரணம். அப்போ அக்கா வந்து இவ்வளோ வருஷங்களாக்கியும் திருமணமாக்கியும் தனக்கு வந்து பிள்ளைகள் பிறந்தும் கூட அவங்க இந்த நம்மளுடைய கலை கலாச்சாரங்களை வந்து விட்டு கொடுக்காம அவங்களா வந்து முன்பந்து செஞ்சு கொண்டிருக்காங்க. எனக்கு அக்கா கால் பண்ணாங்க, தம்பி இப்படி தம்பி எனக்கு இப்படிலாம் செய்யணும்னு ஆசை, நம்மளுடைய தமிழர்களுடைய கலை கலாச்சாரம் இதெல்லாம் இப்படியே போயிட்டு இருந்தால் அதெல்லாம் அழிஞ்சிரும் தம்பி. ஆனால் நம்மளோட இந்த இந்த பண்பாடு வந்து அடுத்தடுத்த ஜென்ரேஷன், அதாவது அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு வந்து நம்ம கடத்தி விடணும் தம்பி, அதுதான் என்னோட ஆசை அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. அப்போ எனக்கு உடனே அக்கா கால் பண்ணி பேசும்போது எனக்கு பெரியது ஒரு ஆச்சரியம், என்னடா இப்போ இப்படியான ஆளுங்கள்லாம் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி. என்ன சொன்னால் நிறைய பேர் வந்து இதெல்லாம் வந்து முன் வந்து செய்கிறதே இல்லை, எப்பேற்பட்ட ஆட்களாக இருந்தாலும் எப்படியே போகட்டும் அப்படின்னு தான் நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் அக்கா அப்படி இல்லை. உண்மையில் வந்துட்டு அக்காவுக்கு பெரிய ஒரு பாராட்டு நம்ம சொல்லணும் கண்டிப்பாக. என்ன சொன்னால் நம்மளுடைய கலை கலாச்சாரங்களை வந்து நம்ம மீட்டெடுக்காட்டியும் மீட்டெடுக்கிறவங்களுக்கு நம்ம உதவியாக இருக்கணும். சரி, இப்போ வந்து அக்கா அவங்களுடைய திறமையை வந்து வெளிப்படுத்த போகிறாங்க. அண்ட் ரொம்ப நாளாச்சு நம்ம இதெல்லாம் வந்து பாவிச்சு, அதாவது இசைக்கருவிகள். நான் ஸ்கூல் படிக்கும்போது இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் அதிகமாக ப்ளே பண்ணியிருக்கேன். அதுக்கு பிறகு வந்து டோல்கி எல்லாம் இடைக்கடை வாசிப்பேன். ஆனால் உடுக்க வந்து தொட்டு பல வருஷம் ஆச்சு. சரி, இப்போ வந்து அக்கா படிக்கட்டும், நான் அதுக்கு வந்து ப்ளே பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்து பெஸ்ட்டாக அக்கா என்ன படித்து காட்ட போகிறீங்க?
முதலாவது காவியம்.
காவியம்.
ஓ, காவியம் என்னக்குள்ள முருகண்ட காவியம் தம்பி. அவனாஸ்பத்து வற்றாத பொய்கை வளநாடு கண்டு மலை மேலிருந்த குமரா, உற்றார் எனக்கு ஒரு பேருமில்லை உமையாள் தனக்கு மகனே, முத்தாடை தந்து அடியேனையாளும் முருகேசனந்தனரசே.
வித்தாரமாக மயில் மீதிலேறி வரவேணுமெந்த அருகே. ஆலாலமுண்டோன் மகனாகி வந்து அடியார் தமக்கு முதவி பாலூரலுண்டு கனிவாய் திறந்து 15 செழுத்தை மறவேன். மாலான வள்ளி தனி நாடி வந்து வடிவாகி நின்ற குமராம் மேலான வெற்றி மயில் மீதிலேறி வரவேணுமெந்த நருகே.
Okay, super super. பாடல் வந்து தொடர் வரிசையாக வந்து அக்கா இப்போ பாடிட்டு இருக்காங்க. அதில் வந்து இப்போ மாரியம்மன் காத்தவ சுவாமி கழுமர பாடல் அப்படிங்கிற ஒரு பாடல் தான் இப்போ பாட போகிறாங்க.
காத்தவராயன் கும்மி. நன்ன நன்னே நானே நன்னா நன்ன நானே நன்னா நன்ன நானே நானே நன்னா நன்ன நானே நன்னா. தொட்டியனே துறை மகனே காத்தான் துறை மகனே உந்தன் சூட்சுமத்தை யார் அறிவார் மகனே யார் அறிவார். எங்க ஏடா கண்டு வந்தாய் மகனே கண்டு வந்தாய் அந்த ஏழரையான் மாது பெண்ணை பொடி மாது பெண்ணை கண்டு வந்த நாள் முதலாத்தாயே நாள் முதலாய் எனக்கு கண்ணூரக்கம் இல்லையம்மா தாயே இல்லையம்மா. நன்ன நன்னே நானே நன்னா நன்ன நானே நன்னா நன்ன நானே நானே நன்னா நன்ன நானே நன்னா.
அதாவது அக்காட குரலில் வந்து சிலோன் சிங்கார குயில் அக்கா, அதாவது யாழி அக்கா, நம்ம வந்து அவங்களுக்கு இந்த பேரை வச்சுருக்கோம். இது வந்து அவங்களுக்கு பொருத்தமாக இருக்கும். மேலே வந்து அவ்வளோ கிராமிய ஒரு லயத்தோட வந்து பாடக்கூடிய பாடல் வந்து நிறைய பாடிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இன்னொரு மெட்டில் வந்து பாட போகிறாங்க. அந்த பாட்டை வந்து கேட்போம். சரி அக்கா படிங்க.
இது வந்து குடிகாரா கணவனுக்காக மனைவி பாடின பாடுதான் பாட்டு.
ஆ பாட ஆ ஆ ஆ அப்படி ஓகே சரி.
ஓ பாடல். ஓ குடியால் கெட்ட கணவன் அந்த பாட்டு.
ம்.
தன்னா தன்ன தன்னானா தன்னானா தன்ன தன்னானா தன்னானா தன்ன தன்னானா தன்னானா தன்ன தன்னானா. மச்சானே மச்சானே இங்கே வாரும் மச்சானே மச்சானே இங்கே வாரும் உன்னால் மிச்சம் இந்த வீட்டில் இல்ல மச்சான் உன்னால் மிச்சம் இந்த வீட்டில் இல்ல மச்சான். தப்பான நடத்தையில் இறங்காதீர் மச்சான் சந்தோஷம் இல்லறத்தில் மலரா மச்சான் சந்தோஷம் இல்லறத்தில் மலரா. தன்னானா தன்ன தன்னானா தன்னானா தன்ன தன்னானா தன்னானா தன்ன தன்னானா தன்னானா தன்ன தன்னானா. என்னடி என்னடி உபதேசம்.
என்னடி என்னடி உபதேசம், இப்போ என்ன நடந்தடி கண்ணியே, இப்போ என்ன நடந்தடி கண்ணியே. வட்டைக்குள் செல்லத்தான் பெண்மையிலே நானும் விட்டாவிடியத்தில் சென்றேனே, நானும் விட்டாவிடியத்தில் சென்றேனே. தன்னானா தன்ன தன்னானா தன்னானா தன தன்னானா தன்னானா தன்ன தன்னானா தன்னானா தன்ன தன்னானா.
சரி அக்கா, இப்போ வந்து இங்கால பக்கம் இந்த கிராமிய கலை கலாச்சாரங்கள் வந்து கட்டி காப்பாற்றி கொண்டு இப்பேற்பட்ட பாடல்கள் வந்து பாடி இந்த நிகழ்ச்சிகள்லாம் வந்து பழக்கிறவங்க எத்தனை பேர் உங்களுக்கு தெரிஞ்சு இருக்காங்க?
ஒருவரும் இல்லை, ஒருவரும் இல்லை தம்பி.
இங்கால இல்லை.
நானே இப்போ பழக்காமலுக்கு விட்டு இதுகளை வந்து செய்ய வையாமலுக்கு விட்டு இப்போ ஒரு 9-10 வருஷமாக ஆகுது இஞ்சால.
ஏனாக்கா அப்படி வந்து விட்டுட்டு போறீங்க, என்ன காரணம்?
இப்போ என்னண்டா, இப்போ சமுதாயத்தில் வந்து விரும்புகிறாங்க பொடியன்களோ பொம்பளை பிள்ளைகளோ சரி இசைக்குழு எடுக்க சொல்கிறாங்க.
ம்
இப்போ இதுகளை வந்து விரும்பி பார்க்குறதுக்கு ஆட்கள் இல்லாமையே போய்த்து அழிவடைஞ்சு போய்த்து. இப்போ அது அடுத்தது இப்போ ஊக்குவிக்கிறதுக்கும் ஆள் இல்லை தம்பி.
ம்
இதை இப்போ செய்யுங்கோ, இப்போ கட்டாயம் உங்கள்கிட்ட இப்படி இருக்குது, இப்போ எங்களோட கிராமத்தால் வந்தும் இதை செய்யுங்கன்னு சொல்கிறதுக்கு ஒரு இல்லை.
ம் ம் இல்லை.
அப்போ
பாடசாலையில் கூட இப்படி பழக்கிறாங்க இல்லையா? அப்போ
பாடசாலையில் கூட நடத்துறதுக்கு ஆள் இல்லை. அப்போ இப்போ கிட்டத்தில் கூட நான் அங்கே நடக்கிற நிகழ்ச்சியை பார்த்துட்டு எனக்கே ஒரு மாதிரியா தம்பி. நான் சொல்லி போக்காண்ண, நான் இப்படி நான் செய்வேன், பிள்ளைகளை வரக்காட்டி நம்மளாவே பழக்கி அப்போ விடுவோம்ன்ற மாதிரி இப்போ யோசிச்சிருக்கேன்.
ம் ம்
இப்போ இனி வருங்காலங்களில் என்ற பிள்ளைய நான் கட்டாயமாக நான் இந்த பாடல்களை பாடி என்ன ஒரு பிள்ளைய நான் சேர்த்து வச்சு பழக்குவேன்.
ம் ம் கண்டிப்பாக இன்னொரு பாட்டு வந்து பாடி கட்டப்படுறாங்க அக்கா. அது என்ன பாட்டாக்கா?
கோலாட்டம், கோல் எடுத்து பிள்ளைகள் கும்மி மாய்த்தான் கோல் அடிக்கிறதும்.
கோலாட்டம். என்ன கோலாட்டம்? அதாவது ஆ ஆ சரி சரி. இதுக்கு வந்து ஏற்கனவே பழக்கிறீங்களா நீங்கள்?
ஓ ஓ
சரி, ஓகே, ரைட். அந்த பாட்டு இப்போ பாட போகிறாங்க அக்கா, பாடுங்க.
ஆ. தந்தினத்தானானே தனதின தந்தினத்தானானே தந்தினத்தானானே தனதின தந்தினத்தானானே தந்தினத்தானானே தனதின தந்தினத்தானானே தந்தினத்தானானே தனதின தந்தினத்தானானே. வெற்றி கணபதிக்கு நாங்கள் கோலடிப்போமே, விக்கின விநாயகருக்கு நாங்கள் சிந்து பாடுவோமே. தந்தினத்தானானே தனதின தந்தினத்தானானே தந்தினத்தானானே தனதின தந்தினத்தானானே. முத்தியை தந்திடுவாய் எங்கள் பிள்ளையாரே. தந்தினத்தானானே தனதின தந்தினத்தானானே தந்தினத்தானானே தனதின தந்தினத்தானானே. பார்வதி புத்திரனே உந்தன் பாதம் போற்றியே, பல விநாயகனே உந்தன் பாதம் போற்றியே. தந்தினத்தானானே தனதின தந்தினத்தானானே தந்தினத்தானானே தானாதின தந்தின தானானே.
Right, super. அக்கா வந்து பாட்டு பாடி பாடி பாட்டு இருக்கும்போது எனக்கும் வந்து ரொம்ப நாளைக்கு பிறகு இதெல்லாம் எடுத்து வாசிக்கும் போது அப்படியே தொடர்ச்சியாக வாசிச்சுட்டே இருக்கணும் போல இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. என்ன சொன்னால் வந்து இப்போ நிறைய சினிமா பாட்டுகளுக்கு தான் நம்ம வந்து அண்மையில் வந்து போகிற இடங்கள்லாம் வந்துட்டு மேசையிலெல்லாம் வயலாக அடித்து அப்படியே பாட்டு பாடுவோம். ஆனால் இங்கே வந்து ரொம்ப நாளைக்கு பிறகு இதெல்லாம் வாசிக்கும் போது எனக்கு நான் சொன்னேனே அந்த பள்ளிக்கூட ஞாபகங்கள் இப்போ தான் எனக்கு மீட்டி எடுத்து வருது. சரி அக்கா, அப்போ வந்து அடுத்தா என்ன பாட போறீங்க?
இது வந்து குப்புசாமி பாடினது இந்தியாவில்
குப்புசாமி, புஷ்பாவனம் குப்புசாமி. அவரோட குரல் மேலே வேற லெவலுக்கு நான் கேட்டிருக்கேன்.
புஷ்பாவனம்
அவரோட பாட்டு என்ன பாட்டாக்காது?
அவற்றை பாட்டுல வந்து ராசாத்தி உன்னை எண்ணி கைப்பிடிச்சேன்.
ஓகேக்கா, இப்போ பாடுவீங்களா?
ஓ
சரியா? Okay, right. இப்போ அந்த அக்கா புஷ்பாவனம் குப்புசாமி அவங்களோட பாடலை வந்து இப்போ பாட போகிறாங்க. ரைட்
அக்குமர தோப்புக்குள்ளே பாட்டிசைக்கும் குருவிகளே. குருவியை பாடினது போதும் மச்சான், என்னை பற்றி பாடு மச்சான். ஆ அப்படியா? ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன். ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன். ராப்பகலா கண் விழிச்சேன். ராணி உன்னை கைப்பிடிச்சேன். ராப்பகலா கண் விழிச்சேன். ராணி உன்னை கைப்பிடிச்சேன். ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன். ராணி உன்னை கைப்பிடிச்சேன். ராணி உன்னை கைப்பிடிச்சேன். மஞ்ச செவந்தி பூவாம் மன்னார் குடி பூத்த பூவாம். மஞ்ச செவந்தி பூவாம் மன்னார் குடி பூத்த பூவாம். மன்னார் குடிக்கு போய் வந்தேன் மறிக்கொழுந்து வாங்கி வந்தேன். மன்னார் குடிக்கு போய் வந்தேன் மறிக்கொழுந்து வாங்கி வந்தேன். ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன். ராப்பகலா கண் விழிச்சேன். ராணி உன்னை கைப்பிடிச்சேன். ராப்பகலா கண் விழிச்சேன். ராணி உன்னை கைப்பிடித்தேன். ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்சேன். ராப்பகலா கண் விழிச்சேன். ராணி உன்னை கைப்பிடிச்சேன். ராப்பகலா கண் விழிச்சேன். ராணி உன்னை கைப்பிடிச்சேன்.
ரைட். இப்போ வந்து இந்தியாவில் வந்து அதாவது தமிழ்நாட்டில் வந்து ரொம்பவே கிராமிய பாடல்களுக்கு பேர் போன ஒரு ஆள் தான் வந்து புஷ்பாவனம் குப்புசாமி. அவரோட பாட்டை வந்து இப்போ அக்கா பாடி முடிச்சிருந்தாங்க. சரி, இப்போ வந்து நம்ம கிராமிய பாடல்கள்லேருந்தே இந்தியாவில் வந்து கிராமிய பாடல்களில் வந்து பாடி இப்போ வந்து சினிமா வரைக்கும் வந்திருக்கிற மிகப்பெரியதொரு ஜோடி தான் வந்து ராஜலட்சுமி செந்தில் கணேஷ். இவங்களோட ஒரு பாட்டு வந்து பாட போகிறாங்க. சொல்லப்போனால் உண்மையில் வந்து சிலோன் ராஜலட்சுமி அப்படின்னு சொல்லி அக்காவை சொல்லலாம். என்ன சொன்னால் நாட்டுப்புற பாடல்களில் வந்து நம்மளுடைய கலாச்சார பாடல்களை வந்து ரொம்பவே வந்து அதிகமான ஒரு பற்று வச்சுருக்காங்க அக்கா. இதில் வந்து சிலோன் சிங்கார குயில் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சிலோன் ராஜலட்சுமி அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இப்போ இதை வந்து உங்களோட செந்தில் கணேஷ் பார்த்துட்டு இருப்பாரு போல இருக்கு வெளிநாட்டில் அக்காட. சரி, இப்போ யாழியக்கா வந்து அவங்களோட பாடல் வந்து இப்போ பாட போகிறாங்க, பாடுங்கக்கா.
யாரு யாரு என்ன பேசுகிறாக, என்னவெல்லாம் சொல்லி ஏசுகிறாக.
Okay right. அக்கா வந்து இப்போ நம்ம அதிகமாக படித்தா நம்மளுக்கு நேரம் நின்றுட்டே போயிடும். சரி, நம்ம இப்போ இவ்வளோ நேரம் வந்து தாளத்தில் வந்து டோல்கி அடிக்கிற அந்த தாளத்தில் வந்து அக்கா நிறைய பாட்டு படிச்சிருந்தாங்க. இப்போது நம்ம உடுக்க வாசிக்கிற மாதிரி பாட்டு பாட போகிறாங்க. அதாவது காவியம் அக்கா, அது என்ன காவியம் இது?
ஓமாம், மாரியம்மன் காவியம்.
ஆ சரி, மாரியம்மன் காவியம் வந்து இப்போ பாட போகிறாங்க.
ஓ.
நம்ம அதுக்கு உடுக்க வாசிக்கலாம்.
தந்தனதனாதனதனாதனதனானா தனநாதனாதந்தனாதந்தனானாம் தந்தனதனாதனதனாதனதனானா தனநாதனாதந்தனாதந்தனானாம். அமிர்த பரிபூரணி நளின விழிகாரணி அன்ன பரிபூரணி சொன்ன மருள்வாகரி திமிர திமி திமிரியன நடனமிடு மகமாரி தேவர் தொழு தேவி தந்தாளினை வழுத்த மகமாரி என்றுனை நினைப்பவர் தமக்கு பாதமொடு பித்தம் சீலேற்பனம் கண்ணோய் பகை தோசமானதொரு நோய்கிரக தீவினைகள் பாடுபட்டோடு நாமங்கள் சொன்னால் அகமகிழ்ந்தஞ்சேலந்தருள் கிருவை புரிவாய் அனலேனும் கனல் தானித்தாள நிலை அம்மாம் சகலகலை வல்லியே கண்ணனூர் வந்த சக்தியே சித்தியே கமலாசனத்தியே.
சரி, இது வந்து மாரியம்மன் காவிய பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. கிராமிய வழிபாட்டு, அதாவது நாட்டார் தெய்வ வழிபாட்டில் வந்து இது ரொம்பவே முக்கியமானது ஒரு காவியம். மாரியம்மன் கோயில் வந்து ஆரம்பித்தாலே வந்து இந்த பாட்டை வந்து எல்லா பேருமே வந்து கண்டிப்பாக பாடுவாங்க. சரி, இப்போ வந்து நம்ம சிலோன் சிங்கார குயில், அது மட்டும் இல்லாமல் சிலோன் ராஜலட்சுமி அப்படின்னு சொல்லி நம்ம பல பேராலையும் வந்து சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு திறமைசாலி தான் நம்ம யாழி அக்கா. யாழி அக்காவோட இந்த கிராமத்து மண் வாசம் இருக்கு இல்லையா, ரொம்பவே வித்தியாசமானது ஒன்று. அதை நம்ம வந்து இப்போ இந்த வீடியோவில் பார்த்துருந்தோம். இப்போ வந்து அக்கா, நீங்கள் வந்து நன்றி சொல்ல போகிறீங்க அப்படின்னு சொன்னால் வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த டைமில் வந்து நன்றி சொல்லுவீங்க?
எங்களோட குடும்பத்தை சார்பாக என் கணவனுக்கு முதலாவது.
சூப்பர். ஏன்டா சொன்னால் அவர் எல்லாரோட கணவரும் வந்து வாய்ப்புகள் கொடுக்கறது இல்லை. கல்யாணம் கட்டுனாலே சரி, கல்யாணத்துக்கு முதல்ல வந்து லவ் பண்ணிட்டு இருக்கும்போது பேபிமா புஜிமா நீ அதை பண்ணுவா இதை பண்ணுவா அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் கல்யாணம் பண்ணால் அவங்களோட அந்த சுதந்திரம், அதாவது ஃப்ரீடம் வந்து பறிக்கப்படுது.
ஓ
ஆனால் இவங்களோட கணவர் அப்படி இல்லை. உங்களுக்கு கொடுத்து வச்ச ஒரு கணவர் உங்களுக்கு கிடைச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஓதா ஓ அவர் என்ற ஆசையை அவர் நிறைவேற்றணும் ஒன்ற விருப்பத்துக்கு அதை செய்யுங்கன்னு சொல்லிட்டாரு.
ம் சரி, வேற. ம் ரைட்.
இதில் ஒன்றுமில்லை தான், நல்லது தானே, நல்லது செய்கிறதில் அப்படி என்ன சடதிக்கண்டு.
ஆமாம். ம்
அப்புறம் எங்களோட குடும்பம் ஒட்டுமொத்தமாக அண்ணா அம்மா, அம்மா அந்த அவங்கள அண்ணா அக்கா தம்பி சகோதரம் எல்லாரும் நல்ல சப்போர்ட், அவங்க பிரச்சனை இல்லை செய்யுங்க நல்ல விஷயம் என்று சொல்லி தம்பி.
ம் ம் ஆஹா ரைட். ஓகே. ம் அவங்களுக்கு ம்
ஓ அவங்களுக்கும் அப்புறம் கடவுளுக்கும் தான் நன்றி.
கடவுள் அக்கா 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 கடவுள் இந்த நம்பிக்கை ஏராளமாக இருக்குது அக்காவுக்கு.
முதலாவது கடவுளுக்கு நன்றி நம்பிக்கை.
உண்மையில் அது அவங்க அவங்களோட பொறுத்த மட்டும்.
ஓ ஓ
நான் கடவுள் நம்பிக்கை இருக்கு, கடவுளுக்கு நன்றி சொல்லணும்னு சொல்கிறாங்க.
ஓ இது எல்லாருக்கும் நன்றி சொல்லணும்.
ஓகே ரைட், இவங்களுக்கெல்லாம் வந்து நன்றி சொல்லணும்னு நினைக்கிறீங்க. ம்
இது வந்து இன்னும் நூந்து போகாமலுக்கு மென்மேலும் வளர்ந்து இன்னும் இந்த கீழ் சமுதாயங்களும் இதை பின்பற்றி இன்னும் கலைகள் நிறைய இந்த கிராமிய கலைகள் வளரணும் என்று சொல்லி அதுக்கு மக்கள் சப்போர்ட் பண்ணி எல்லாரும் இதுக்கு உதவி செய்தால் நல்லா இருக்குமென்னு நினைக்கிறேன்.
ம் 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 Super super. ஓகேக்கா. சரி மக்களே, இதே போல் நம்மளுடைய கிராமத்து மண் வாசங்களை வந்து நாங்கள் நிறைய விஷயங்களை வந்து உங்களுக்கு வந்து காண்பிக்க போகிறோம். அப்படி காண்பிக்கணும் அப்படி சொன்னால் அதை பற்றின சில விஷயங்களை வந்து நீங்கள் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் எப்பேற்பட்ட திறமசாலிகள்லாம் இருக்கிறாங்க, எங்கெங்கே இருக்கிறாங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் மண்பாசம் சார்ந்த விஷயங்கள் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொன்னால் தான் அது எங்களுக்கு தெரிய வரும். அதனால் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அண்ட் அது தெரிஞ்சிருக்கிறவங்களுக்கு வந்து இதை ஷேர் பண்ணுங்கள். இப்போது இன்னைக்கு நாங்கள் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அண்ட் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம rj tamizha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். ஓகே, பாய்.